வணக்கம். Geethasamy Publishers யூடியூப் சேனலின் நாடு அதை நாடு தொடருக்கான இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகும் நாடு எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். முழுமையான தகவல்கள் எதுவும் அதிகமாக தெரியாத ஒரு நாடு. இந்த நாட்டின் பெயரை சொன்னாலே இரண்டு விஷயங்கள் நமக்கு நினைவுக்கு வரும். ஒன்று, இது காஃபியின் தாயகம். இன்னொன்று, உலகத்தின் மிக வறுமையான நாடுகளுள் ஒன்று. ஆப்பிரிக்க கண்டத்தை சேர்ந்த எத்தியோப்பியா என்றும், கடந்த காலத்தில் சில காலங்களில் அபிசீனியா என்றும் அழைக்கப்பட்ட ஆப்பிரிக்க கிழக்கு கொம்பின் ஓரத்தில் இருக்கும் ஒரு முக்கியமான நாடு எத்தியோப்பியா. அதை பற்றி சில தகவல்களை இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். ஏறத்தாழ பதினோரு லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவு பரப்பளவு கொண்ட, தமிழ்நாட்டை போல ஒரு எட்டு மடங்கு பரப்பளவு உள்ள ஒரு நாடு, பனிரெண்டு கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு, உலகத்தின் தாயகம் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் அழைப்பதற்கு ஏதுவான ஒரு நாடு என்று எத்தியோப்பியாவை சொல்கிறார்கள். ஏனென்றால் மிக வயதான லூசி என்ற ஒரு மண்டையோடு இந்த நாட்டிலிருந்தான் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆப்பிரிக்காவிலிருந்து மக்கள் உலகத்தின் பிற பகுதிகளுக்கு பரவியது எத்தியோப்பியா மூலமாகத்தான் என்று சொல்கிறார்கள். எத்தியோப்பியா ஒரு லேண்ட்லாக்டு கண்ட்ரி. அந்த நாட்டிற்கு கடற்கரை கிடையாது. இந்த நாட்டின் தலைநகரம் அடிஸ் அபாபா என்பது. அடிஸ் அபாபா என்றால் எத்தியோப்பிய மொழியில் புது புது மலர், புத்தம் புது பூ என்று நாம் பொருள் கொள்ளலாம். அடிஸ் அபாபா இதுதான் இந்த நாட்டின் தலைநகரம். மிகவும் வறுமையான நாடுகளில், உலகில் வறுமையின் பிடியில் சிக்கி கொண்டிருக்கும் நாடுகளில் ஒன்று எத்தியோப்பியா. இருந்தாலும் எத்தியோப்பியா மனித இனத்தின் தொட்டில்களில் ஒன்றாக கருதப்பட்டு வருகிறது. இந்த நாடு எந்த இடத்தில் இருக்கிறது என்று பார்த்தால், இந்தியா ஆப்பிரிக்க நாட்டில் அரேபியாவிற்கு கீழே இந்த செங்கடலுக்கு தெற்கு பகுதியில் சோமாலியா. சோமாலியா பற்றி நாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். சோமாலியாவிற்கு மேற்கிலும், எரித்ரியா என்ற நாட்டிற்கு தெற்கிலும், கென்யாவுக்கு வடக்கிலும், தெற்கு சூடான் மற்றும் சூடான் நாடுகளுக்கு கிழக்கு பகுதியிலும் உள்ள ஒரு லேண்ட்லாக்டு, நிலத்தால் சூழப்பட்ட நாடு தான் எத்தியோப்பியா. எத்தியோப்பியாவின் ஒரு சிறப்பு என்னவென்றால், ஆப்பிரிக்க நாடுகளில் காலனி ஆதிக்கத்திற்கு உட்படாத நாடுகள் ஒரே நாடு என்றால் அது எத்தியோப்பியா தான். ஆப்பிரிக்காவின் எல்லா பகுதிகளையும் ஐரோப்பிய காலனிகளாக எல்லா நாடுகளும் மாற்றிவிட்டன. England, Spain, Italy, France, Belgium, Germany, Netherlands என்று எல்லா ஐரோப்பிய நாடுகளும் ஆப்பிரிக்க கண்டத்தையே ஒரு நூறு இருநூறு ஆண்டுகளில் துண்டு துண்டாக வெட்டி தங்களது காலனிகளாக மாற்றிய காலத்தில் இவர்கள் யாரின் கையிலும் அகப்படாமல் தனித்துவத்தோடு தனி முடியரசை வைத்துக்கொண்டு சுதந்திரமாக விளங்கிய நாடு எத்தியோப்பியா. யாராலும் காலனியாக்கப்பட முடியாத ஒரே ஆப்பிரிக்க நாடு எத்தியோ எத்தியோப்பியா தான். அந்த நாட்டையும் பிடிப்பதற்கு இத்தாலி இரண்டு முறை முயற்சி செய்தது. இரண்டு முறையும் அவர்கள் தோல்வியையே சந்தித்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் ஒரு முறையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு நாற்பத்தொன்று காலகட்டத்தில் இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்திலும் சில ஆண்டுகள் இத்தாலி எத்தியோப்பியாவை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள முயற்சி செய்தது. ஆனால் இருமுறையும் எத்தியோப்பிய அரசிடம் தோற்று போய் பின்வாங்கிவிட்டது இத்தாலி. இதனால்தான் எத்தியோப்பிய நாட்டின் கொடி, அந்த கொடியை அடிப்படையாக வைத்து ஆப்பிரிக்க நாடுகள் கடந்த அறுபது எழுபது ஆண்டுகளில் விடுதலை பெறும் பொழுது தங்களது கொடியின் நிறங்களை அமைத்து கொண்டார்கள். எத்தியோப்பிய நாட்டின் கொடியில் மேற்புறம் பச்சை நிறமும், நடுவில் மஞ்சள் நிறமும், அடியில் சிவப்பு நிறமும் கொண்ட மூன்று பட்டைகள் உள்ள கொடி. இந்த கொடியில் நடுவில் இருக்கும் மஞ்சள் நிறத்தில் நீல நிறத்தில் ஐந்து கோணங்கள் கொண்ட ஒரு பென்டகன் அமைப்பும், அதிலிருந்து வெளிவரும் தங்க நிறத்திலான ஒளிக்கதிர்களும் கொண்ட ஒரு கொடி. இந்த பச்சை, மஞ்சள், சிவப்பு நிறங்கள் தான் ஐ ஆப்பிரிக்க நாடுகளின் பல நாடுகளின் கொடிகளில் இடம்பெறுவதற்கு ஒரு உந்துதலாக இருந்தது எத்தியோப்பிய நாட்டின் கொடி. பச்சை என்பது வளர்ச்சியையும், மஞ்சள் என்பது அமைதியையும், சிவப்பு என்பது இந்த நாட்டு மக்கள் தாங்கள் சுதந்திரமாக வாழ்வதற்காக அவர்கள் செய்த தியாகத்தையும் காட்டுவதாக அவர்கள் சொல்கிறார்கள்.
இந்த நாட்டின் மேற்கு பகுதி உயர் நிலமும் தாழ்நிலமும் கொண்டும், கிழக்கு பகுதியில் உயர் நிலமும் தாழ்நிலமும் கொண்டும் ஒரு ஆற்று சமவெளி நைல் நதியின் ஒரு பகுதி இதன் வழியாக செல்கிறது. அங்கு ஒரு டானா ஏரி என்பது ஒரு நைல் நதியின் ஒரு அணை போல, ஒரு பெரிய மிகப்பெரிய நீர்த்தேக்கம் போல இருக்கிறது. இந்த பகுதி ஆற்று சமவெளி பகுதியும் கொண்ட ஏறத்தாழ எல்லா விதமான பருவநிலைகளும் ஒரு மத்திய தரைக்கடல் தட்ப வெப்பநிலை உள்ள ஒரு நாடாக இந்த நாடு விளங்குகிறது. இந்த நாட்டில் சவானா புல்வெளி பகுதிகளும் இருக்கின்றன, மலைப்பகுதிகளும் இருக்கின்றன, காடுகள் நிறைந்த ஸ்டெப்பிகளும் இருக்கின்றன, பாலை நிலமாக இருக்கின்ற ஸ்டெப்பி வெளிகளும் இங்கு இருக்கின்றன. லேண்ட் ஆஃப் காஃபி, காஃபியின் தாயகம் என்று சொல்கிறார்கள். காஃபி செடி முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்டது எத்தியோப்பியாவில் தான். இன்றுமே எத்தியோப்பிய காஃபிக்கு மிக சிறப்பான முன்னிடம் முன்னிலை இருக்கின்றது உலக காஃபி வகைகளில். எத்தியோப்பிய நாட்டின் மிகப்பெரிய ஏற்றுமதி வருமாய் வருவாய் கொடுக்கும் ஒரு பொருளாகவும் காஃபி இருந்து கொண்டிருக்கிறது இன்றும். இந்த நாட்டின் ஐம்பது சதவீத ஜிடிபி வேளாண்மையிலிருந்து வருகிறது. நகரங்களில் வாழ்கின்ற மக்கள் மிக குறைவு. பெரும்பாலான மக்கள், ஏறத்தாழ எழுபது சதவீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் இன்னும் கிராமப்புறங்களில் தான் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். வறுமை மிகவும் கொடூரமாக ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற நாடுகளில் எத்தியோப்பியா முக்கியமான ஒரு நாடு. ஏன் இங்கு வறுமை இருக்கிறது என்றால், பெருமளவு இங்கு வளம் தருகின்ற தாது பொருட்கள் அவ்வளவாக கிடையாது. ஆப்பிரிக்கா என்றாலே தாது பொருட்கள் நிறைய இருக்கின்ற ஒரு பகுதி. வைரம், தங்கம் என்றெல்லாம் பல நாடுகளில் இருப்பதாக நாம் படித்திருக்கிறோம். ஆனால் இவை எதுவும் அதிக அளவு எத்தியோப்பியாவில் இல்லை. அதனால் எத்தியோப்பியாவும் அதை சுற்றி இருக்கின்ற மற்ற பகுதிகளும், சூடான், சோமாலியா, எரித்ரியா எல்லா பகுதிகளுமே வறுமையிலிருந்து மீண்டு வருவதற்காக மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிற நாடுகளில் ஒன்று. எத்தியோப்பிய நாடு உலகத்தின் இரண்டாவது கிறிஸ்துவ அரசு அமைந்த ஒரு நாடு. ஏற்கனவே ஒரு முறை நாம் பேசியிருக்கிறோம், உலகின் முதல் கிறிஸ்தவ நாடு ஆர்மீனியா என்று. அதை அடுத்து எத்தியோப்பியாவில் தான் மன்னர் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறி நாட்டை கிறிஸ்துவ சமய நாடாக மாற்றினார். இது நடந்தது கிபி நான்காம் நூற்றாண்டில். ஸோ இரண்டாவது எத்தியோப்பியன் ஆர்த்தடாக்ஸ் சர்ச் என்று இருக்கின்ற ஒரு சர்ச்சு தான் இந்த நாட்டில் இருக்கின்ற பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் பின்பற்றும் ஒரு சர்ச்சாக இருக்கிறது. இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எத்தியோப்பியாவுக்கு ரெண்டு காலண்டர் இருக்குங்க. ஒன்று எத்தியோப்பிய காலண்டர், இன்னொன்று நம்ம எல்லாம் பயன்படுத்துகின்ற உலக அளவிலான கிரிகோரியன் காலண்டர். இந்த ரெண்டு காலண்டருக்கும் இடையில ஒரு ஏழு வருஷம் இல்லாட்டி எட்டு வருஷம் வித்தியாசம் இருக்குதுங்க. எத்தியோப்பிய காலண்டர் ஆரம்பிக்கிறது செப்டம்பர் பதினொன்றாம் தேதிங்க.
செப்டம்பர் பதினொன்னுலேருந்து அடுத்த ஆண்டு செப்டம்பர் பத்து வரலும் இருக்கிறது ஒரு எத்தியோப்பிய ஆண்டு. இப்போ இருக்கிற எத்தியோப்பிய ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க. ஸோ நீங்கள் எத்தியோப்பியாவுக்கு போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னீங்கன்னா அது இந்த வருஷம். எத்தியோப்பியா விட்டு வெளியில் வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுனா அது ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ கிறிஸ்து முறைப்படி தான் அவங்க வந்து ஆண்டுகளை அமைச்சுக்கிட்டு இருந்தாலும் அவங்களுடைய எத்தியோப்பிய ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சின் முறையின் காரணமாக தனிப்பட்ட எத்தியோப்பிய காலண்டர் அப்படின்னு ஒன்று அவங்க பின்பற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கு ஏறத்தாழ நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கின்றனங்க. எல்லா மொழிகளுமே இங்கே வந்து நாட்டு மொழிகள், அங்கீகரிக்க அரசியலமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள். இருந்தாலும் அம்ஹாரா, ஒரோமோ அப்படிங்கிற ஒரு ரெண்டு மொழிகள் வந்து முக்கியமான மொழிகளுங்க. அரசாங்கத்தோட பணிகள் எல்லாம் இந்த மொழிகளில் நடக்குது. ஆங்கிலமும் ஒரு குறிப்பிட்ட சில பகுதிகளில் ஓரளவு இத்தாலிய மொழியும் இங்கே பின்பற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த எத்தியோப்பியாவுடைய கிராமங்கள் இருக்கிற மக்கள் எழுபது சதவீதத்துக்கு மேலேன்னு சொன்னேன். இங்கே கிறிஸ்துவ சமயத்தை சேர்ந்தவங்க ஒரு அறுபது சதவீத மக்கள் இருக்காங்க. இஸ்லாம் சமயத்தை சேர்ந்தவங்க சுமார் முப்பத்தி மூணு சதவீதம் இருக்கிறாங்க. பழங்குடி சமயங்களை பின்பற்றுறவங்க மீதி இருக்கிற சிறிது அளவு இருக்கிறாங்க. இந்த நாட்டில் இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த நாட்டுடைய உணவு முறை. இங்கே மற்ற நாடுகள் போல் கோதுமையோ இல்லை அரிசியோ இங்கே வந்து பிரதான உணவு இல்லைங்க. இங்கே டெஃப் அப்படின்னு சொல்கிற ஒரு திணை வகைங்க, கேழ்வரகு மாதிரி ஒரு திணைங்க. அது வந்து ஒரு வில்லியம்ஸ் லவ் கிராஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த புல். அந்த புல்லில் வர்ற ஒரு திணை மாதிரியான கேழ்வரகு மாதிரியான ஒரு தானியம் தான் இந்த நாட்டுடைய மிக முக்கியமான உணவுங்க. உலகெங்கும் இருக்கின்ற எத்தியோப்பிய எல்லாத்தையும் அபிசீனிய உணவகங்களுக்கு போனீங்கன்னா இந்த தானியத்தில் செய்யப்பட்ட இஞ்சேரா அப்படிங்கிற ஒரு அது தோசை மாதிரி இருக்குங்க. அதை தான் அவங்க முக்கியமான உணவாக அவங்களுடைய ஸ்டாப்பிள் ஃபுட் பிரதான உணவுங்க. இந்த இஞ்சேராங்கிறது அந்த திணை மாதிரியான டெஃப்புங்கிற தானியத்தை அரைச்சி நம்ம இட்லிக்கு மாவு அரைச்சி நொதிக்க வச்சு தோசை ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இதை வந்து அவங்க நொதிக்க வச்சு ஒரு நாள் ரெண்டு நாள் அதை நம்ம தோசைக்கல் மாதிரியே பெரிய தோசைக்கல்லில் தோசை மாதிரி ஊற்றி அதை சாப்பிட்றாங்க. நம்ம பகுதிகளில் சாப்பிட்ற ஆப்பம் மாதிரி இருக்குங்க. இது பார்க்குறதுக்கு கலர் கொஞ்சம் பழுப்பு கலரில் இருக்கும், ஆனால் ஆப்பம் மாதிரியான ஒரு உணவு. இதுதாங்க அவங்களுடைய பிரதான உணவு. வறுமையில் இந்த உணவு மட்டும்தான் அவங்களோட ஒரு முக்கியமான பசி தீர்க்கும் ஒரு முக்கியமான ஒரு காரணியாக அவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்குதுங்க. அமாரிக் அப்படிங்கிற மொழியை தான் இந்த நாட்டில் அரசாங்கத்தில் பின்பற்றுறாங்க. எத்தியோப்பியா அப்படிங்கிற அந்த நாட்டில் உருவாக்கின அந்த ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சில் யூஸ் பண்ணுற பயன்படுத்துகிற ஜீஸ் அப்படிங்கிற ஒரு மொழியில் தான் அவங்க நாட்டுடைய மத சடங்குகள்லாம் நடக்குதுங்க. அந்த மொழியை இப்போ யாரும் பேசுறதில்ல, இருந்தாலும் அந்த மொழியில் தான் அவங்க மந்திரங்கள்லாம் சொல்லி அவங்க வழிபாடு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட கிபி முதல் நூற்றாண்டுலேருந்து பத்தாம் நூற்றாண்டு வரலையும் இந்த நாட்டில் அக்சம் அப்படிங்கிற ஒரு பெரிய பேரரசு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்ததுங்க. அது இந்த நாட்டு மட்டும் இல்லை, இதற்கு வடக்கு பகுதியில் இருக்கிற எரித்ரியாங்கிற நாட்டுடைய ஒரு சில பகுதி, சூடானுடைய சில பகுதி, கென்யாவுடைய சில பகுதியெல்லாம் சேர்த்து கூட ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அக்சம் அப்படிங்கிற ஒரு பேரரசு மிகப்பெரிய அளவு நடந்துக்கிட்டு இருந்தது. செங்கடல் கரையோரம் இருக்கிற கடற்கரை நகரங்கள்லாம் இந்த பேரரசோட கட்டுப்பாட்டில் இருந்ததுனால அந்த காலத்தில் நடந்த கடல் வழி போக்குவரத்தில் எத்தியோப்பிய நாடு ஒரு முக்கியமான பகுதி வகிச்சுக்கிட்டு இருந்ததுங்க. பழம்பெருமை இருந்தாலும் இப்போ வறுமையில் வாடிக்கிட்டு இருக்கிற நாடு அப்படிங்கிற வகையில் இந்த நாட்டை பற்றிய விஷயங்களை நம்ம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இந்த நாட்டுடைய இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, மக்கள் வறுமையில் வாழ்ந்தாலுமே அவர்கள் ஒரு அத்லெட்டிக்ஸ் மாதிரியான உடல் வளம் வலிமை இருக்கிறவங்க. நீங்கள் பெரும்பாலான உலக அளவிலான ஓட்டப்பந்தயங்களில் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கர்கள் நிறையா இருப்பாங்க, கென்யா நாட்டுக்காரங்க, அந்த மாதிரிலாம் பார்ப்போம். அதில் எத்தியோப்பிய நாட்டிலேருந்து வர்றவங்களும் இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய வாட்டர் ஷெட் மொமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய விளையாட்டு போட்டிகளில் நடந்த ஒரு மிகப்பெரியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இத்தாலி ரோமில் நடந்த அந்த ரோம் ஒலிம்பிக்கில் இந்த நாட்டை சேர்ந்த அபேபே பிகிலா அப்படிங்கிற ஒரு விளையாட்டு வீரருங்க, காலில் எதுவுமே கால் உறை அணிஞ்சிக்காமல், ஷூ போட்டுக்காமல், செருப்பு போட்டுக்காமல் மரத்தான் ஓட்டம் ஓடி தங்கம் பதக்கம் பெற்றார். அவர் எதுவுமே இல்லாமல் வெறும் காலில் மாரத்தான் ஓட்டம் நாற்பது கிலோமீட்டருக்கு மேலே ஓடி அவர் தங்கப்பதக்கம் ஜெயிச்சாருங்க. அது வந்து இந்த நாட்டுடைய அந்த வறுமையிலையுமே அவங்க உலக அளவில் விளையாட்டில் பெயர் பெறுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருந்ததுங்க. அதற்கப்புறம் தொடர்ந்து அவர் ரெண்டு முறை தங்கம் வாங்கினார். முதல் முறை ரெண்டு முறை இந்த மாதிரி ஓட்டப்பந்தயங்களில் தங்கம் வென்ற விளையாட்டு வீரர் எத்தியோப்பியாவை சேர்ந்த அபேபே பிகிலா தாங்க. அதன் பிறகு நிறைய பேர் வந்துட்டாங்க. மாரத்தான் ஓட்டத்தில் இன்னமுமே எத்தியோப்பியா தாங்க உலக அளவில் எத்தியோப்பிய வீரர்கள் வந்து முழு அளவு டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வறுமையில் இருந்தாலும் அவங்களுடைய உடல் அதற்கான வலுவை கொடுக்குது. ஒருவேளை அவங்க சாப்பிட்ற அந்த டெஃப்புங்கிற தானியத்தோடைய வலிமையாக கூட இருக்கலாம். அது இந்த நாட்டில் அடிஸ் அபாபாவை இருக்கிற மக்கள் தொகை மிக குறைவு, வெளியில் இருக்கிற மக்கள் நிறையா இருக்கிறதுனால இந்த நாட்டில் பேசப்படுகின்ற மொழிகள் பல அளவு இருந்தாலுமே இது வந்து ஒரு மல்டி ஒரு டைவர்சிட்டி இருக்கிற ஒரு நாடாக இருந்துக்கிட்டு இருக்குதுங்க. சின்ன சின்ன பழங்குடி இனங்கள் நிறைய அந்த நாட்டில் இருக்குதுங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மொழி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பன்னிரெண்டு கோடி மக்கள் நூறு மொழி பேசுகிறாங்கன்னா யோசிச்சு பாருங்கள். இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் மட்டுமே இருபத்தஞ்சு கோடிக்கு மேலே மக்கள் இருக்கிறோம்.
தமிழ் பேசுகிற மக்களே ஏறத்தாழ எட்டு கோடி ஒம்பது கோடி இருக்கிறோம். அங்கே வந்து வெறும் பன்னெண்டு கோடி இருக்கிற ஒரு நாட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு டைவர்ஸ் நாடுங்க அது. இவ்வளவு வ வறுமையில் ஏழ்மையில் இருந்தாலுமேங்க ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இவங்களுடைய வடக்கு பகுதியில் இருந்த எரித்திரிய நாட்டோட இவங்க கொடுக்க பெரிய போர் நடந்ததுங்க. இவங்களும் அவங்களும் வந்து தனியாக நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எரித்திரிய நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பிரிஞ்சு போச்சுங்க இவங்கள்ட்ட இருந்து. அது பிரிஞ்சு போகிற வரையும் இவங்கள்ட்ட செங்கடல் பகுதியும் சேர்ந்து இருந்தது. அந்த நாடு பிரிஞ்சு தனி நாடான அப்புறம் செங்கடலோட இவங்களோட தொடர்பு விட்டு போனதுனால இவங்க வந்து ஒரு லேண்ட்லாக்டு நாடாகிட்டாங்க. ஒரு வேளை கடற்கரையோட தொடர்பு இருந்ததுன்னா இந்த நாடு இன்னும் கொஞ்சம் வளமடைகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்குமோ என்னவோ தெரியலைங்க. ஏன்னா சூயஸ் கால்வாய் அது வழியாக தான் போகுது. கடல் வணிகங்கள் அதிகப்பட்டிருந்திருக்கலாம், தெரியல. ஆனால் இது போன்ற பழமையான வரலாறு வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நாடு எப்படி இன்னும் வறுமையை தாண்டி வெளியில் வராமல் இருக்காங்க அப்படிங்கிறத நான் சில நேரம் யோசித்து பார்க்குறதுங்க. அதற்கான காரணங்கள் முழுமையாக பிடிபடலை. இந்த நாடுகள் இவர்களுக்குள்ளேயே அடித்துக்கொண்டு இனக்குழுக்களோட நம்ம சூடான், தெற்கு சூடான் போர்களை பற்றியெல்லாம் கூட படிச்சிருப்போம். உகாண்டாவில் நடந்த போர்களை பற்றி நம்ம படிச்சிருக்கிறோம். இனக்குழுக்களுக்கு இடையில் அமைதி இல்லாமல் ஒற்றுமை இல்லாமல் போரிடுவதால் அவங்களால பொருளாதார வளத்தை வளர்த்துக்கிறதுக்கு முடியாமல் போகுதோ அப்படின்னு சில நேரம் தோணுங்க. பல இனக்குழுக்கள் ஒன்றாக சேர்ந்து மொத்தமாக பாடுபட்டால் பொருளாதாரம் வளரும் அப்படிங்கிறதுக்கு நிறைய நாடுகள் உதாரணமாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் இவங்களும் வந்து பொருளாதாரத்தை வளர்க்குறதுக்கு வழி செலுத்தினாங்கன்னா இந்த வறுமையான நாடுகள் அப்படிங்கிற டேகை தாண்டி இவங்க வெளியில் வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மக்கள் வளம் அதிகமாக இருக்கிற ஒரு நாடு, முப்பது வயசுக்குள்ளார இருக்கிற மக்களே ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இருக்கிறாங்க. ஒரே ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி என்ன அப்படின்னா, உலகத்தில் மிக அதிகமாக குழந்தைகள் பிறக்கின்ற நாடுகளில் இதுவும் ஒன்று. இங்கே வந்து ஒரு தாய்க்கு வந்து அவருடைய பேறு காலம் அப்படின்னு கணக்கெடுத்துக்கிட்டோம்னா குழந்தை ஒரு ஒவ்வொரு தாயும் நாலு குழந்தைகள் பெற்றுக்கொள்கிறார்கள் சராசரியாக இந்த நாட்டில். ஒரு பக்கம் வறுமை, இன்னொரு பக்கம் மக்கள் தொகை ஏறிக்கொண்டே இருக்கிறது. இவையெல்லாம் பொருளாதார வல்லுநர்கள் ஆராயும் போது எத்தியோப்பியா போன்ற நாடுகள்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சாம்பிள் ஸ்டேட் மாதிரி ஆகுது. வறுமை ஏன் தொடர்கிறது, வளம் ஏன் வரவில்லை அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஆராய்ச்சி செய்வதற்குள்ள ஒரு இடமா இது போன்ற நாடுகள்லாம் இருக்கின்றன. எத்தியோப்பியா வறுமை அதிகமாக இருக்கின்ற ஒரு நாடு. ஆனால் நாம் புவியியல் ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் கவனம் செலுத்த வேண்டிய நாடுகளில் ஒரு நாடு எத்தியோப்பியா. சரிங்க, எத்தியோப்பியாவுக்கும் இந்தியாவுக்கும் என்ன மாதிரியான தொடர்புகள்லாம் இருக்குது இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, எத்தியோப்பியாவுடைய நம்முடைய தொடர்புங்கிறது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்டதுங்க. தமிழ்நாட்டிலிருந்து ரோமுக்கு நம்ம பொருள்கள்லாம் அனுப்புறதுக்கு அனுப்பிக்கிட்டு இருந்த காலகட்டத்திலேருந்து தமிழ்நாட்டிலிருந்து நேராக நீங்கள் மேற்க ஒரு கோடு போட்டிங்கன்னா, ஒரு ஒரு கப்பலில் ஏறுனீங்கன்னா அது நேராக போய் முடிகிற இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. தமிழ்நாட்டிலிருந்து நேராக போனால் அது வந்து எத்தியோப்பியாவுக்கு தாங்க போய் முடியும், சோமாலியா, எத்தியோப்பியா. அதனால் வணிக தொடர்புகள்லாம் கூட ஆரம்ப காலத்திலே இருந்திருக்கும். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நாடு வந்து அதிகமாக இவங்களுக்கு ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்றுமதி இறக்குமதியில் ஒரு முதன்மையான ஐந்து நாடுகளில் இந்தியாவும் ஒன்றா இருக்குது எத்தியோப்பியாவோட. இது எல்லாத்துக்கும் மேலே எத்தியோப்பியாவுடைய கல்வி வளர்ச்சியில், எத்தியோப்பிய நாட்டின் கல்வியில் முக்கிய பங்கு வகிப்பது இந்திய நாட்டு ஆசிரியர்கள்ங்க. எத்தியோப்பியாவில் முதல் பல்கலைக்கழகம் தொடங்கினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தாங்க. நம்ம நாட்டிலலாம் ஆங்கிலேய காலத்திலே பெரும் பல்கலைக்கழகங்கள் தொடங்கப்பட்டன. அதற்கு முன்பே இந்தியா நாலந்தா, காஞ்சி போன்ற பழமையான பல்கலைக்கழகங்கள் இருந்த நாடு, படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு நாடு. ஆனால் எத்தியோப்பியாவில் முதல் பல்கலைக்கழகமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தாங்க தொடங்கப்பட்டது. அவர்களுக்கு மாணவர்களுக்கு பயிற்றுவிக்க ஆசிரியர்கள் பற்றாக்குறை காரணமாக இந்தியாவிலிருந்து ஆசிரியர்கள் செல்ல ஆரம்பித்தார்கள். எனக்கு தெரிந்தே என்னுடன் பொறியியல் படித்த நண்பர்களே நிறைய பேர் எத்தியோப்பிய நாடுகளுக்கு போய் அங்கிருந்த பாலிடெக்னிக்குகள்லாம் பொறியியல் கல்லூரிகள்லாம் பணியாற்றிக்கிட்டு இருந்தாங்க. இன்னமும் சில பேர் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் எத்தியோப்பிய நாட்டினுடைய கல்வி வளர்ச்சியில் இந்தியர்களின் பங்கு அபரிமிதமான பங்குங்க. இன்னமுமே ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பேராசிரியர்கள் இந்தியாவிலிருந்து சென்று எத்தியோப்பியாவில் ஒரு கல்வி புரட்சிக்கு அடித்தளமிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த தலைமுறை எத்தியோப்பியாவில் கல்வியில் சிறந்த தலைமுறையாக வரும் என்றால் அதற்கு இந்திய ஆசிரியர்களின் பங்களிப்பு மிக மிக முக்கியமானதாக இருக்குங்க. இந்த வகையில் எத்தியோப்பியா வளர்ச்சிக்கு நம்மளும் ஒரு பங்கு அளிக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயங்க. எத்தியோப்பியா பற்றி சில தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்ததற்கு மகிழ்ச்சி. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.